காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது அவள் குழந்தைக்குத்தான் முத்தம். காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது அவ குழந்தைக்குத்தான் முத்தம். கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ. இருவருக்கும் நடுவினிலே பிள்ளை வந்து படுப்பானோ, இருவருக்கும் நடுவினிலே பிள்ளை வந்து படுப்பானோ. நான் ரகசியமாய் தொடும்போது குரல் கொடுத்து விழிப்பானோ, நான் ரகசியமாய் தொடும்போது குரல் கொடுத்து விழிப்பானோ. குவா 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 காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது அவ குழந்தைக்குத்தான் முத்தம். காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம். ஓராம் மாதம் உடலது தளரும், ஈராம் மாதம் இடையது மெலியும், மூணாம் மாதம் முகமது வெளுக்கும், நாலாம் மாதம் நடந்தா இறைக்கும், ஐந்தாம் மாதம் சாம்பல் ருசிக்கும், மாங்காய் இனிக்கும் மசக்கையினாலே அடிக்கடி மயக்கம். சுமந்தவள் தவிக்கும் மாதங்கள் 10, சிப்பியின் வயிற்றில் இருப்பது முத்து, சிப்பியின் வயிற்றில் இருப்பது முத்து. ஆரீராரோ ஆரீராரோ ருவாயே காது கொடுத்து கேட்டேன் ஆ குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது அவ குழந்தைக்குத்தான் முத்தம். காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம்.